நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
வீட்டிற்குள் மாறியிருந்த Tiles Design, துண்டு துண்டாக வெட்டப்பட்ட கணவன், இளம் காதலனுடன் சேர்ந்து கொன்று புதைத்த மனைவி, த்ரிஷ்யம் படத்தை மிஞ்சும் படுகொலை பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த கிரைம் செய்தி தொகுப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டைச் சேர்ந்த சௌரவ் சுக்லா என்பவரை அவரது மனைவி முஸ்கான் ரஸ்தோகி மற்றும் அவரது காதலன் ஷாக்கிலுடன் சேர்ந்து கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி பிளாஸ்டிக் ட்ரம்மில் வைத்து சிமெண்ட் கலவையை நிரப்பி அடைத்து வைத்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது பதைபதைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மகாராஷ்டிராவின் பால்கர் மாவட்டத்தில் விஜய் சவான் தனது மனைவி கோமல் சவானுடன் மும்பையிலிருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாலசோபரா கிழக்கின் கட்கபாடா பகுதியில் வசித்து வந்துள்ளார். இவர்களுக்கு 8 வயதில் மகன் இருக்கிறார். இந்த நிலையில் வீடு புதுப்பித்தல் மற்றும் ஒப்பந்ததாரராக இருந்த விஜய் சவான் கடந்த 15 நாட்களாக காணாமல் போயுள்ளார். அருகில் வசிக்கும் அவரது சகோதரர்கள் மற்றும் மாமா உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களின் அழைப்புகளுக்கும் விஜய் பதிலளிக்கவில்லை. கவலையடைந்த உறவினர்கள் அவரது வீட்டுக்கு பலமுறை சென்று விஜய் குறித்து அவரது மனைவியிடம் விசாரித்து வந்தனர். அப்போது போரிப்லி, கண்டிப்லி மற்றும் மலாட் போன்ற பகுதிகளில் விஜய் வேலைக்கு சென்றிருப்பதாக கோமல் அவர்களிடம் கூறியுள்ளார். போனை கூட அட்டன் செய்யாமல் இதற்கு முன் இத்தனை நாட்கள் விஜய் இப்படி இருந்ததில்லையே என சந்தேகமடைந்த விஜயின் உறவினர்கள் பில்ஹார் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். ஆனால் அவர்கள் விஜய் காணாமல் போன புகாரை ஆரம்பத்தில் பதிவு செய்ய மறுத்திருக்கிறார்கள். இதனால் உள்ளூர் சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல்வாதிகளை அணுகிய பிறகுதான் போலீசார் இறுதியாக புகாரை பதிவு செய்து விசாரிக்க தொடங்கினர். இதுகுறித்து விஜய் சவானின் மாமா மோகன் சவான் கூறும்போது, ஜூலை 19ஆம் தேதியன்று நாங்கள் விஜய் வீட்டுக்கு சென்றபோது கதவு பூட்டப்பட்டிருப்பதை கண்டோம். அவரது தொலைபேசியும் அணைக்கப்பட்டிருந்தது. அதே நாள் மதியம் 12:40 மணியளவில் அவரது மனைவி தனது மகனுடன் வெளியேறியதாக பின்னர் தெரிய வந்தது என்று கூறியுள்ளார். அதாவது அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் அவர் வீட்டை விட்டு செல்வது பதிவாகியுள்ளது. வழியில் சாலையோர வியாபாரி ஒருவரிடம் இருந்து 3 சமோசாக்கள் வாங்குவதை கண்டார். அதேபோல சனிக்கிழமை முதல் விஜயின் பக்கத்து வீட்டில் வசித்த கல்லூரி மாணவன் மோனுவையும் காணவில்லை என்பது காவல்துறையின் விசாரணையில் தெரிய வந்தது. ஏதோ தவறு நடந்திருப்பதாக சந்தேகித்து ஜூலை 21 திங்கட்கிழமை அதிகாலை குடும்பத்தினர் விஜய் வீட்டின் கதவை உடைத்து முழு வீட்டையும் தேடினர். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. இருப்பினும் தரையில் 3 புதிய ஓடுகள், அதாவது டைல்ஸுகள் இருப்பதை கண்டிருக்கிறார்கள். மேலும் பதியப்பட்ட Tiles Design மற்றும் கலர் மாறியிருப்பதும் தெரிய வந்தது. இது அவர்களுக்கு சந்தேகத்தை எழுப்பியது. உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். விஜய் சவான் சகோதரர்களின் சந்தேகமும் பயமும் உண்மையாகிவிட்டது. போலீசார் டைல்ஸுகளுக்கு அடியில் புதைக்கப்பட்டிருந்த விஜயின் துண்டு துண்டான உடலை கண்டுபிடித்தனர். மேலும் இச்சம்பவம் நடப்பதற்கு 12 நாட்களுக்கு முன்பு விஜயின் மனைவி கோமல் ஒரு தொழிலாளியை அழைத்து 3.5 அடி ஆழமும் 6 அடி நீளமும் கொண்ட ஒரு குழியை தோண்டியுள்ளார். 2 நாட்களுக்கு பிறகு தோண்டப்பட்ட பகுதியில் புதிய டைல்ஸுகளை பதிக்க டைல்ஸ் கடை மூலம் மற்றொரு தொழிலாளியை வேலைக்கு அமர்த்தியுள்ளார். அவருக்கு 12,000 ரூபாய் சம்பளம் கொடுத்திருக்கிறார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பெல்ஹார் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஜிதேந்திரவான் கோட்டி கூறுகையில், இரவு 7 மணி அளவில் தோண்டிய போது தரையின் மேற்பரப்பில் இருந்து 1.5 அடி கீழே வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய கருப்பு பிளாஸ்டிக் பையை கண்டோம். அதற்குள் இருந்த உடல் முற்றிலும் சிதைந்திருந்தது. மனைவி மற்றும் மற்றொரு சந்தேக நபர் மீது FIR பதிவு செய்துள்ளோம் என்று கூறியுள்ளார். எப்படி நடந்தது இந்த படுகொலை என காவல்துறை விசாரித்த போதுதான் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. விஜய் சவானின் மனைவி கோமலுக்கு பக்கத்து வீட்டில் வசித்த 22 வயது கல்லூரி மாணவன் மோனு விஸ்வகர்மா என்பவனுடன் திருமணத்தை தாண்டிய காதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையறிந்த விஜய் தனது மனைவி கோமலை பலமுறை கண்டித்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் கணவன் பேச்சை கேட்காமல் காதலன் மனுவுடனான காதலில் கோமல் உறுதியாக இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கணவர் வீட்டில் இல்லாத நேரங்களில் இருவரும் ஒன்றாக வெளியில் ஊர் சுற்றி உள்ளனர். இதை நேரில் பார்த்த விஜயின் உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் அவருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனால் விஜய் மிகவும் மனமுடைந்து போனார். மேலும் கணவர் தங்களுக்கு இடையூறாக இருப்பதை கருதிய கோமல் தனது காதலனுடன் சேர்ந்து கணவரை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். அதன்படி விஜய் வீட்டில் இருந்தபோது அங்கு திடீரென வந்த காதலன் மனு விஜயை பின்பக்கமாக சரமாரியாக தாக்கியுள்ளான். இதில் நிலைகுலைந்த விஜய் அப்படியே கீழே சரிந்துள்ளார். அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. மேலும் மனு தாக்கியதில் விஜயின் உடலில் இருந்த ரத்தம் கொப்பளித்து வெளியேறியிருக்கிறது. இதனால் தரை முழுவதும் ரத்தம் வழிந்தோடியுள்ளது.
இதற்கு அவரது மனைவி கோமலும் உடந்தையாக இருந்துள்ளார். பிறகு மனுவும் கோமலும் சேர்ந்து ஆயுதங்களால் விஜயின் உடலை கண்டன் துண்டமாக வெட்டியிருக்கிறார்கள். இதில் அவரது உயிர் பிரிந்துள்ளது. பின்னர் விஷயம் வெளியில் தெரிந்தால் விபரீதம் ஆகிவிடும் என கருதிய கொடூர காதல் ஜோடி விஜயின் உடலை வீட்டுக்குள்ளேயே குழிதோண்டி புதைக்க திட்டமிட்டது. பின்னர் வெளியில் தெரியாமல் இருப்பதற்காக வீட்டுக்குள்ளேயே டைல்ஸ் போட்டு மூடியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் விஜயை காணாமல் அவரது சகோதரர்கள் வீட்டுக்கு வந்து தேடி உள்ளனர். அப்போது கடந்த சில தினங்களாகவே விஜய் வெளியில் வேலைக்கு சென்றுள்ளதாக கோமல் நாடகமாடியுள்ளார் என்பது விசாரணையில் அம்பலமானது. மேலும் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு காப்பீட்டு பாலிசி 6 லட்சம் விஜய் சவானுக்கு கிடைத்தது. அவர் ஏற்கனவே தனது கணக்கில் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் வைத்திருந்துள்ளார். கோமல் தனது கணவரின் மொபைல் போனை பயன்படுத்தி பல OTPக்கள் மூலமாக அவரது வங்கிக் கணக்கில் பணம் எடுத்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் அந்த பகுதியில் ஒரு புதிய வீட்டை வாங்க திட்டமிட்டிருந்தார். அவர் தனது தற்போதைய வீட்டின் உரிமையை தனது மனைவி கோமல் பெயருக்கு மாற்றியிருந்தார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இளம் காதலனுடன் சேர்ந்து கணவனை துண்டு துண்டாக வெட்டி வீட்டுக்குள்ளேயே புதைத்து டைல்ஸ் போட்டு மூடி மறைத்த சம்பவம் மகாராஷ்டிரா மாநிலத்தையே உலுக்கி இருக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.